ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளைப் போஜனத்துக்காகத் தன் சேஷ்டபுத்திரபாகத்தை விற்றுப்போட்ட ஏசாவைப்போலச் சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
அநேக மனுஷர்களுடைய வாழ்க்கையில சீர்கேடு இருந்ததை வேதாகமத்தில் நம்மால் பார்க்கிறதற்கு முடியும். நிதர்சனமாக நம்முடைய கண்களுக்கு முன்பாகவும் பல மனுஷர்களுடைய வாழ்க்கையில் சீர்கேடுகள் இருப்பதையும் நாம் பார்த்திருப்போம். சீர்கெட்ட மனுஷர்களுடைய வாழ்க்கையிலே அநேக வேதனைகளை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்னல்களை சந்திக்கின்ற போது தங்கள் தவறுகளை நினைவு கூறுகிறதையும் நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த வசனம் யாக்கோபின் சகோதரனாகிய ஏசா தன்னுடைய பிறப்புரிமையாகிய சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஒரு நிகழ்வை நமக்கு முன்பாக காண்பிக்கின்றது. அதுதான் ஏசாவினுடைய வாழ்க்கையில வந்த சீர்கேடு. தன்னுடைய பிறப்புரிமையை ஒருவேளை போஜனத்துக்காக, ஒரு சாதாரண பயற்றங்கூழுக்காக விற்று போட்ட ஒரு பரிதாபமான நிலை ஏசாவினுடைய வாழ்க்கையில வந்தது. அப்பொழுது அது அவனுக்கு மிகவும் பெரிய விஷயமாக தோன்றவில்லை. ஆனால் அந்த சேஷ்டபுத்திர பாகத்தினால் வந்த ஆசீர்வாதங்களை யாக்கோபு சுதந்திரித்து கொண்டபோது ஏசாவுக்கு தான் மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்தித்தது புரிந்தது. அவன் அதை அற்பமாக நினைத்து விற்று போட்ட நேரம் அவனுக்கு எதையும் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையாக காணப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய பிறப்புரிமை அல்லது நமக்கு உரிமைப்பட்ட பல விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றிருக்கின்றோம். ஏதோ ஒரு காரியத்திற்கு ஆசைப்பட்டு, அல்லாவிட்டால் உணர்ச்சி வசப்பட்டு, இல்லாவிட்டால் யாரோ ஒருவர் சொன்ன ஏதோ ஒரு காரியத்திற்காக இவைகளை நாம் அற்பமாக எண்ணுவோமானால் நம்முடைய வாழ்க்கையில இதை குறித்து நாம் மிகவும் வேதனைப்பட வேண்டிய காலங்கள் வந்துவிடும். ஏசா இழந்து போன அந்த மிகப்பெரிய ஆசீர்வாதம் அவனுடைய வாழ்க்கையில மாறாத ஒரு வடுவாக மாறிவிட்டது. ஆனால் அந்த வேளையை யாக்கோபு மிகவும் ஞானமாகவும் புத்தியாகவும் பயன்படுத்தி கொண்டான். இந்த காலை வேளையிலே நமக்குரியவைகளை, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஆசீர்வாத நன்மைகளை ஏதோ ஒரு காரியத்திற்காக இழக்கவோ அற்பமாய் எண்ணவோ அதை விட்டு கொடுக்கவோ நாம் முன்வர வேண்டாம். அவைகளை நாம் காத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கின்ற ஆலோசனை. நாம் பிறரை ஏமாற்றி அவர்களுடைய நன்மைகளை நமக்குரியவைகளாக்கி கொள்ள வேண்டும் என்று ஒரு காலும் எண்ணக்கூடாது. அது ஒருபோதும் சித்தி பெறுகிறதும் இல்லை. ஆகவே இந்த உலகத்திலே ஞானமாக வாழ்வோம். ஒரு சிறிய விஷயத்துக்காக நம்முடைய பெரிய நன்மைகளை இழந்து விடாமல் புத்தியாக ஜீவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஏசாவுக்குள்ளே இருந்தது போன்ற சீர்கேடு நம்மிடத்தில் வராதபடி எச்சரிக்கையாயிருப்போம். ஆசீர்வாதங்களை காத்து கொள்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற நன்மைகள், எங்களுக்கு ஆசீர்வாதமாக எங்களுடைய வாழ்க்கையில நீர் தந்திருக்கக்கூடிய ஈவுகள், இவைகளை நாங்கள் பாதுகாத்து கொள்ள கிருபை தாரும். எந்த சூழ்நிலையிலையும் யாருக்காகவும் உணர்ச்சி வசப்பட்டோ கோபப்பட்டோ வேறு எந்த காரியத்துக்கு நாங்கள் ஆட்பட்டோ அவைகளை விட்டு கொடுக்காமல் இழந்து போகாமல் பாதுகாத்து கொள்ள எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தாரும். நாங்கள் சீர்கேடுகளில் சிக்கிக் கொள்ளாமல் எங்களை காத்து கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.